ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் ஆவின் பால் அதிலிருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுப் பொருட்கள் மீது உள்ள வரியை குறைக்கணும், விலையை குறைக்கணும். அப்பொழுதுதான் மற்ற மக்கள், சாமானிய மக்கள் பயன்படுத்த முடியும், மற்ற நிறுவனங்கள் விலையை குறைக்கும். தமிழ்நாடு அரசாங்கம் குறைக்கவில்லை என்றால் மற்ற மக்களும் குறைக்காது. சிறந்த எடுத்துக்காட்டு வந்து ஜிஎஸ்டி வரி உயரும் பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் அதை காரணம் காட்டி ஆவின் பாலுடைய உற்ப விலையை வந்து உயர்த்தும். அப்படி உயர்த்தும் பொழுது மற்ற மக்கள் மற்ற நிறுவனம் விலையை விலையை வந்து ஏற்றும். அப்போ இதை காரணம் காட்டி இன்றைக்கு ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருக்கு, அதனால் நாங்கள் விலையை குறைக்கணும்னு சொல்லி தமிழக அரசாங்கம் குறைச்சிச்சுன்னா மற்ற நிறுவனம் குறையும், மக்களுக்கு சுமையை வந்து குறைக்கும். பொருளாதார பிரச்சனை இவ்வளோ மக்கள் இருக்காங்க, அடித்தட்டு மக்கள் ரொம்ப பாதிக்கும். அதனால் இந்த மக்களுக்கும் இந்த மற்ற கம்பெனிகளுக்கும் முன்னுதாரணமாக இந்த அரச தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இந்த மக்களுக்காக குரலை கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மக்களுக்காக பேசக்கூடிய கட்சிகள் குரல் கொடுக்குமா? இப்போது இன்றைக்கி அரசியல் தேர்தல் வருது. அந்த தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தங்களுடைய கட்சிக்காக அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. தங்கள் கட்சிகளால் செய்யும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் நூறு நாள் ந- நடப்பயணத்தை மேற்கொண்டும் அதே சமயத்தில் மக்களுக்கு என்னென்ன பாதிப்பு என்பதும் ஒவ்வொரு நாளும் அதை ஆராய்ந்து இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவரும் அன்புமணி ராமதாஸ் தான். இந்த மீடியாக்களும் மீடியா மாஃப மாஃபியாக்களும் ஒரே வரியில் சொல்லிட்டு போயிடும், ஜாதி கட்சி ஜாதி தலைவர் என்று. அப்போ மக்கள் நீங்கள் நினச்சிங்க, ஜிஎஸ்டி வரி குறைஞ்சிருக்கு, ஆவின் பால் குறைஞ்சால் மற்ற விலை ம- மற்ற பொருட்கள் மீது விலை குறையும்.